Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். பாராளுமன்ற களத்தில் பேசு தமிழா பேசு. நம்ம ஏற்கனவே வந்து தென் சென்னை தொகுதியை பற்றி அங்கே உள்ள மக்கள்கிட்டே டைரெக்டாக போய் எங்களுடைய நிறை குறைகள்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ மத்திய சென்னையில் இருக்கோம். இந்த மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 6 தொகுதிகள் இருக்கு. அந்த 6 தொகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எழும்பூர், அண்ணா நகர், வில்லிவாக்கம், சேப்பாக் திருவல்லிக்கேணி, துறைமுகம் மற்றும் ஆயிரம் விளக்கு. இப்போ அண்ணா நகர் மற்றும் வில்லிவாக்கத்தில் தான் நம்ம இருக்கோம். இந்த 2 தொகுதிகள்லையும் மத்திய சென்னையோடைய எம்பி Dayanidhi maaran அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, மீண்டும் அவர் இந்த தொகுதியில் போட்டியிட்டா நீங்க அவருக்கு வந்து வாய்ப்பளிக்கீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் கிட்ட டைரக்டா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பேசலாம்.
சார், இந்த தொகுதியோட எம்பி பேர் உங்களுக்கு தெரியுமா?
சட்டமன்ற தயாநிதி maaran.
Dayanidhi maaran.
தெரியாது.
தயாநிதி maaran.
எனக்கு சரியா தெரியாது.
எம்பி பேர் தெரியாதுண்ணே.
தெரியாது.
dmk Dayanidhi Maran தான்.
தயாநிதி maaran.
தெரியாது.
தெரியாது ப்ரோ.
தயாநிதி maaran.
தயாநிதி maaran.
இப்போதைக்கு தயாநிதி maaran இருக்காரு.
தயாநிதி maaran.
தயாநிதி maaran.
தயாநிதி maaran.
தயாநிதி maaran.
தயாநிதி maaran தான்.
தயாநிதி maaran. தயாநிதி maaran.
தயாநிதி maaran.
தயாநிதி maaran.
தயாநிதி maaran.
தயாநிதி maaran.
தயாநிதி maaran.
தயாநிதி maaran.
தயாநிதி maaran.
அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு? இப்போ தொகுதி பக்கம் வர்றாரா? ஈஸியாக அணுக முடியுதா?
இப்போ அவ்வளோ ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை.
நான் வந்து வட சென்னையில் இருக்கிறேன். எங்கள் எம்பிஏ நான் ஒரு நாளும் பார்த்தது இல்லையே.
இப்போ எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க.
பார்க்க முடியலண்ணா. வராரு, எல்லாம் பண்ணுறாரு, அதெல்லாம் இஷ்யூஸ் கிடையாது.
வராரு, பார்க்கலாம். நம்ம ஏதாவது ஒன்றுனா கூட நம்ம அட்டன் பண்ணலாம், பேசலாம். இந்த ஏரியாவில் வசிக்கக்கூடிய மக்களை பற்றி அவன் ரொம்ப ரொம்ப அற்புதமாக அவர் தெரியும்.
இது வரைக்கும் எந்த எம்பியும் வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் வந்த மாதிரி யாருக்குமே சொல்லலை. அது ஓட்டு கேட்குறாள் தவிர அதுக்கப்புறம் யாருமே வர்றது கிடையாது, யாரும் செய்யறது கிடையாது. யாரும் இந்த தொகுதியை பற்றி அவங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்றது தெரியல.
அவர் வர்றாரு, அடிக்கடி வர்றாரு, அடிக்கடி நல்லா பண்ணுறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை.
சுத்தமாக இல்லை. தயாநிதி maaran ஓட்டுக்கு வந்தார், அவள் தான். இப்போ ரெண்டாவது எங்கே வந்தார்? வரவே இல்லை சுத்தமாக.
பார்த்தது இல்லை.
பரவாயில்ல.
செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பார்க்க முடியல. பார்த்தா தான் நான் என்ன செயல்பாடு பண்ணுறான்னு தெரியும் நமக்கு.
வராருங்க சார், வராரு, பார்க்குறாரு, நல்லா பண்ணுறாங்க தான்.
அதெல்லாம் வர்றது கிடையாது.
பரவாயில்ல, முன்ன விட இப்போ நல்லா செய்கிறாங்க.
பார்த்ததே இல்லைங்க. இப்போ தான் கொஞ்சம் ஞாபகப்படுத்தி தயாநிதி maaran கூட சொல்கிறேன்.
ஓகே,
அந்த அளவுக்கு தான் பார்த்துருக்கோம்.
கொஞ்சம் சுமாராக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
தொகுதி பக்கம் அடிக்கடி வராரா? பார்க்க முடியுதா?
ரொம்ப பார்க்க முடியல.
அவரோட செயல்பாடுகளும் ஒன்று என்னை பொறுத்த அளவுக்கு நாங்கள் செருப்பு வச்சுங்கிறோம். என் பொண்டாட்டி வீட்டு வேலை பண்ணுறா, ஒன்றும் இல்லை. இப்போ மகளிருக்கு கோசம் மாதம் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அந்த 1000 ரூபாய் வந்து நாங்கள் எழுதி போட்டு வரல. இங்கே போ, அங்கே போ, இங்கே போ, அங்கே போகணுன்னு இந்த மாதிரியா பண்ணிட்டு இருந்துட்டாங்க. அப்புறம் 2 முறை போய் எழுதி கொடுத்துட்ட உடனே உங்களுக்கு வருமானம் அதிகமாகுதான், ஆதார் அட்டை கார்டை போட்ட உடனே வருமானம் அதிகமாக இருக்குது, அதனால் உங்களுக்கு கிடையாது. நான் செருப்பு தைக்கிறேன், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வீட்டு வேலை பண்ணுறாங்க, எங்களுக்கு எப்படி வருமானம் அதிகமாக இருக்கும்?
இப்படியே சொல்றாங்களா?
ஆமாம், வருமானம் அதிகமாகுது, ஆதார் அட்டையில் வருமானம் அதிகமாகுதுன்னா எங்களுக்கு எப்படி வருமானம் அதிகமாகும்?
சரி, ஆனா இந்த மாதிரி 1000 ரூபாய் பணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்க கவுன்சிலர் இருப்பாங்க இல்லையா, திமுக எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள், இவங்க கிட்ட யார்ட்டையா சொன்னீங்களா 1000 ரூபாய் பணம் வரலன்னு?
இங்கே வட்ட செயலாளர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, குமரேசன் ஒருத்தர் வட்ட செயலாளர் இருக்கிறாரு. அவரு dmk தான். அவர்கிட்ட சொன்னதுக்கு அவர் என்ன சொல்றார், திருப்பியும் போய் எழுதி கொடுங்க. அப்போ ஒரு வாட்டி தாலுகா ஆஃபீஸ் போயிட்டு வந்தால் ஒரு நாள் போல் போயிடும். ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி போயிட்டு வரோமோ அது மாதிரி தான். அப்புறம் எத்தனை முறை போய் எத்தனை முறை எழுதி கொடுக்க முடியும்?
செயல்பாடுகள் ஓட்டு கேட்கும்போது கூட வரலன்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் பார்க்கல. பொதுவாக எம்பிகளோட செயல்பாடு இப்படி தான் இருக்கும். எம்எல்ஏ தான் அந்த தொகுதியை வந்து பார்ப்பாங்க. ஒரு மழை வெள்ளம் அந்த மாதிரி வந்தால் கூட மக்கள் அவங்களோட ஓட்டு வாங்கி அதை வந்து சிறப்பாக செயல்படுத்துகிறாங்க. அவங்களோட ஓட்டை கரெக்டாக குத்துறாங்க. அவங்களும் அதுக்கு தகுந்த மாரி கரெக்டாக செயல்படுறாங்க. இவங்க கரெக்டாக இருந்தாங்கன்னா அவங்க கரெக்டாக இருப்பாங்க.
ஓகே, அப்ப மக்கள் மேலதான் தவறுங்கிறீங்க.
மக்கள் சரியில்லாத போது அவங்கள பற்றி நீங்கள் எப்படி கேள்வி கேட்க முடியும்?
சரி, ஓகே. ஆனா கடைசியா Dayanidhi maaran அவர்களை எப்ப பாத்தீங்க நீங்க?
50 வருஷமாக எம்பிகள் என்னென்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எம்எல்ஏ என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, அது எல்லாருக்குமே தெரியும். நீங்களும் 50 வருஷமாக ஓட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. யாரும் இப்போ வந்து தெரிஞ்சு ஓட்டு போடுறது இல்லை. இப்போ இவர் எம்பி, இவர் என்னென்ன பண்ணுறாரு, இவர் என்ன பண்ணியிருக்காரு, என்ன படிச்சிருக்காரு, அதெல்லாம் தெரிஞ்சு யாரும் ஓட்டு போடுறது இல்லை. சும்மா சின்னத்துக்காக ஓட்டு போடுவாங்க, அவ்வளோதான்.
கடைசியா எப்ப அவரை பாத்தீங்க? ஈஸியா அப்ரோச் பண்றதுக்கு ஈஸியா இருக்காரா Dayanidhi maaran?
அவர் எலெக்ஷன் அப்பவே பார்த்தது இல்லையே.
இன்னைக்கு ஓட்டு கேட்கும்போது வந்து பார்த்தோமா, அவ்வளோதான். இது வரைக்கும் பார்க்கல.
இந்த ஏரியாவில் ஓட்டு கேட்க எந்த எம்பியுமே வந்தது இல்லை இது வரைக்கும். எம்எல்ஏ எந்த கட்சியுமே.
இந்த வாட்டி நீங்கள் யாருக்கு வாக்களிக்கலாம்னு இருக்கீங்க?
நான் கண்டிப்பாக இந்தியா கூட்டணிக்கு தான்.
இந்தியா கூட்டணிக்கு தான்.
விஜய்க்கு போடலான்னுக்கிறேன்ப்பா.
இப்போ இன்னும் முடிவு எடுக்கல.
மு க ஸ்டாலினுக்கு தான்.
நான் வந்து என் ஓட்டு போடுறது இஷ்டம் கிடையாது. ஆனால் என் தொகுதியில் வந்து பாரதிய ஜனதா நின்றுதுன்னா பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு போடுவேன். ஏன்னா வந்து அவங்க வந்து செயல்பாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதர் கட்சி எதுக்காக வாக்களிக்கலாம்னு இருக்கேன். ஆனால் திமுக கிடையாது.
நான் உதய சொல்லிருக்கேன்.
திமுக தான்.
இந்த எலெக்ஷனில் வந்து யாருமே சொல்லதில்லை.
திமுக தான் நான் போடுவேன்.
நான் வந்து admk தான் போடுவேன். நான்
திமுகவுக்கு தான் போடணும்னு இருக்கேன் சார்.
நான் வந்து பாஜக தான் ஓட்டு போட போகிறேன். ஆமாம்.
சென்ட்ரலில் வந்து modi வேணுமா, ராகுல் காந்தி வேணுமா, இல்லை ரெண்டு பேருமே வேணாம்னு நினைக்கிறீங்களா?
modi க்கு வேற ஒரு சேஞ்ச் இருக்கணும். ராகுல் காந்தி ராகுல் காந்தி இல்லை, வேற ஒரு மற்ற மாற்றம்.
ரெண்டு பேருமே வேணாம்ப்பா.
modi யே சொல்லலாம் ஜி. modi நல்லா தான் பண்ணுறாரு.
50 வருஷம் அவங்க பண்ண முடியாத ஒரு வளர்ச்சி 10 வருஷத்துல இவங்க காட்டியிருக்காங்க.
modi லாம் வேலைக்கு ஆகாது என்னை பொறுத்த வரைக்கும். ராகுல் காந்தி இருந்தால் அவர் செய்வார்.
ராகுல் காந்தி தான் வேண்டும்.
காங்கிரஸ் வந்தால் நல்லா இருக்கும். அங்கே நல்லதாக ஒரு ஆட்சி கட்சியாக நல்லா இருக்கும்.
ராகுல் காந்தி தான்.
புதுசாக வந்து அவர் வளர்ந்து நல்லா இருக்கும் நினைப்பேன்.
modi யோட ஆட்சி நம்ம 10 இயர் பார்த்துட்டோம். ஸோ வேற ஆட்சி வந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு மாற்றம் வரும்னு பார்க்குறேன் நான்.
இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து modi தான் வரணும்னு நினைக்கிறேன். இப்போ செய்கிற செயல்கள்லாம் வந்து நல்லது செய்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அதனால் வந்து அவர் வந்தாருன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ராகுல் காந்தி நல்லவர் தான், ஆனால் அவர் சேர்ந்து இருக்கிற இடம் சரியில்லை. கோடி கணக்கில் ஊழல் பண்ணுறாங்க. அந்த கட்சியில் வந்து அவர் சேர்ந்து ஒரு கூட்டணி இருக்கிறதுனால எனக்கு விருப்பம் இல்லை, அவங்களுக்கு அவர் போகிறதுக்கு விருப்பம் இல்லை.
ரெண்டு பேருமே மோசம்தான், ரெண்டு பேரும் வேணாம்.
இந்த வாட்டி ராகுல் காந்திக்கு சான்ஸ் கொடுக்கலாம்.
ராகுல் காந்தி வந்தால் நல்லா இருக்கும்.
ராகுல் காந்தி வந்தால் நல்லா இருக்கும் சார்.
modi is best.
ரெண்டு பேருமான
என்ன திரும்ப modi வந்தால் இந்தியா அடமானம் வச்சிருவாரு.
ராகுல் காந்தி தான் வரணும்.
ராகுல் காந்தி தான்.
காங்கிரஸ் தான் சொல்லுவேன்.
modi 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 கோல்டன் பீரியட் அதான் வரப்போகுது.
modi தான்.
டெஃபினட்டாக modi தான். ஏன்னா வந்து அவரால் வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு நல்ல பேர், வெளிநாட்டிலலாம் ஒரு நல்ல ஒரு பேர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ராமிசஸ் அவங்க டெலிவர் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 370 இருக்கட்டும், இல்லை வந்து இப்போது ஹிந்துஸ் பொறுத்த மட்டும் ராமர் கோயில் கொடுத்ததா இருக்கட்டும். ஸோ அவங்க வந்து அவர் சொன்னதை, அவர் கொடுத்த வாக்குறுதிகளை மெஜாரிட்டி அவர் கிரியேட் பண்ணுறாரு.
modi ஐயா தான் வரணும். ஏன்னா அவர் பயப்பட மாட்டார். இப்போ கூட பாகிஸ்தான் அடிக்கடிக்கு இந்த அந்த போர் இந்த போர் நடுவில் வந்துட்டு இருந்து இப்போ யாரும் கிட்ட ரீச் ஆக முடியல பார்டரில். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல் வச்சிருக்காரு. இப்போ இந்தியான்னு தனியாக வேர்ல்டு லெவலில் தெரிஞ்சிடுச்சு. அது வந்து modi ஐயா வந்து நல்லா இது பண்ணிக்கிறாரு. மக்களுக்கும் சில இதெல்லாம் செய்திருக்காரு.
3 வருஷம் திமுக ஆட்சி வந்து ஓகே தான் ப்ரோ, நல்லா டெவலப்மெண்ட் தான் இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு பெட்டராக தான் இருக்குது.
பெட்டராக இருக்குது.
பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல தான் சொல்ல முடியல.
ஓகே, இல்லை அந்த முன் சென்ற ஆட்சியை விட இப்போ திமுக ரொம்ப நல்லா இருக்குது.
இல்லை சொன்னதெல்லாம் எதுவுமே அவங்க எதுவும் செய்த மாதிரி ஒன்றுமே தெரியல. எல்லாம் விலைவாசி, பால் விலை குறைக்கிறேன் நாங்கள், குறைச்சாங்க. உடனே இப்போ பால் விலை ஏற்றிட்டாங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. அதே போல் வந்தது அந்த தொழிலாளர்கள்லாம் கொஞ்சம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. பென்ஷன் இதை பற்றிலாம் அதெல்லாம் எதுவுமே செய்யலை. தொழிலாளி வாங்குறதுக்கும் எதுவும் செய்யலை. இந்த ஃப்ரீ பஸ் வந்து விட்டுருக்குறாங்க. அதனால் வந்து மக்கள் வந்து யாரும் ஃப்ரீ பஸ்ஸு கேட்ட மாதிரி எதுவும் தெரியல. ஆனால் வந்து ஃப்ரீ பஸ்ஸை விட்டதுனால என்னன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து பஸ்ஸு வந்து சரியாக விடலை. பஸ்ஸு எல்லாமே பெரும்பாலும் வந்து ரிப்பேராகவும் ஓட்ட ஒழுத்தலும் அப்படி தான் இருக்குது. இப்போ கூட ஒரு பஸ்ஸில் வந்து அந்த பஸ்ஸில் வந்து படிக்கட்டே ரொம்ப ஹைட்டாக இருக்குது, ஏறத்துக்கு முடியல, இறங்க முடியல, அந்த அளவுக்கு தான் இருக்குது.
கொஞ்சம் நல்லா இருக்குது, கொஞ்சம் சரியில்லை, நிறைய மாற்றணும். ஆனால்
அந்த அளவுக்குலாம் ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் பீப்புளு அவங்களுக்கெல்லாம் இவங்க எதுவும் செஞ்ச மாதிரிலாம் இன்ன வரைக்கும் எதுவும் கிடையாது. இதுக்கப்புறமும் இருக்குன்றது என்னோட இதுவும் நம்பிக்கை இல்லை. நான் dmk தான் ஓட்டு போட்டேன். நான் ஏன்டா போட்டோன்னு மாதிரி ஃபீல் பண்ண வச்சிட்டாங்க.
செயல்பாடெலாம் அருமையாக இருக்குது, நல்ல மாதிரி பண்ணுறாங்களே.
இந்த அவங்களுக்கே தெரியும், அவங்க கட்சிக்காரங்களுக்கே தெரியும், நல்லா தான் பண்ணுறாங்க, நல்லா தான் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கே மனசு தேத்திக்கிறாங்க. ஆனால் நடக்கிற கூத்து வந்து அவங்க உள்ளூர் மனசாட்சிக்கே தெரியுது.
பரவாயில்ல, கவர்மெண்ட்டில் எஜுகேஷனை மட்டும் அரசுடைமை ஆக்கிட்டாங்கன்னா போதுங்க. அதே மாதிரி ஒயின் ஷாப்பை எடுத்துடணும். அதனால் நிறைய குடும்பங்கள் நாசமாகுது.
ரொம்ப நேரம் என்ன ஆட்சி வந்தார், அவர் ஏதோ போய் போய் புள்ளி விட்டு ஆட்சியை பிடிச்சிட்டாரு. இதுக்கு மேலே வந்து எங்கே நாங்களாம் நடுத்தெருவில் தான் நிற்கிறோம். கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். ரோல் பட்டு தான் இருக்கிறோம். அந்த மாதிரி ஏழைங்களாம் இருக்கிறோம். ரொம்ப வண்டி தள்ளியில் வியாபாரம் தெருவில் நிற்கிறோம்.
ஓகே, அவ்வளோதான். நல்ல முன்னேற்றம் தான் சார்.
நல்ல முன்னேற்றம்.
முன்னேற்றம் இருக்குது.
அவங்க செயல்பாடு எதுவுமே கிடையாதுண்ணா, எதுவுமே பண்ணது கிடையாது. 3 வருஷமாக வேஸ்ட்டாக தான் போயின்னு இருக்கு. இவர் நல்ல நாள்லேயே நல்லது செய்யல. ஆமாம், எல்லா வேலையும் ஏற்றி விட்டுன்னு தான் இருக்கிறாப்புல, எதுவுமே கம்மி பண்ணல.
பெஸ்ட்டாகவே போகுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எல்லாமே நல்லா தான்.
ஓரளவு பரவாயில்ல.
எல்லா ஆட்சியும் வந்தாலும் இப்படி தான் இருக்கும்.
இந்த ரேஷனில் பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, மத்திய அரசுலேருந்து வாங்குறாங்க, நாங்கள் கொடுத்தோம்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது மாதிரி எல்லா செயல்பாடுகளுமே இருக்குங்க.
கொஞ்சம் ஆன்டி இன்கமன்ஸ் இருக்குது. முன்னாடி நிறைய ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க, ஆனால் அது சோஃபார் ஒன்றும் அந்த அளவுக்கு டெலிவர் பண்ணலை.
இந்த அரசியல்வாதி நல்லா செயல்படுறாரு அப்படின்னா தமிழ்நாட்டில் நீங்கள் யாரை சொல்லுவீங்க?
இல்லை, ஸ்டாலின் நல்லா பண்ணுறாப்புல.
annamalai யும் சீமானும் செயல்படுறாங்க.
நான் மு க ஸ்டாலின் தான் சொல்லுவேன்.
ஸ்டாலின் சொல்ல முடியும். இந்தவர் வந்து இறந்துட்டார் விஜயகாந்த். அவருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம சொல்லிக்கிற மாதிரினா சீமான், ஸ்டாலின் பெஸ்ட்டு.
எனக்கு அரசியல் தலைவர்னா யாருமே இல்லை. நான் நோட்டாக்கு தான் போட்டிருக்கேனே.
annamalai அவர் தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செய்கிறார், எல்லாம் பண்ணார். வந்தாருன்னா ஏதாவது நல்லா செய்வார். நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவன் கிடையாது. நான் வந்து ஆக்சுவலாக வந்து காங்கிரஸ் தான் எப்பவுமே இந்த வரைக்கும் போட்டோம் இந்த பரம்பரையிலேயே. ஆனால் இந்த தடவை வந்து அவர் பேசுகிறது செய்கிறது, ஊழலுக்கு எதிராக பேசுகிறது செய்யலாம் வந்து நாட்டுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அவர் வந்தாருன்னா அந்த ஊழல்லாம் ஒழிப்பாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
அப்படி யாரும் அந்த தலைவரும் இல்லை.
இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா அந்தளவுக்கு சிறப்பான தலைவர்னு யாரும் சொல்ல முடியாது.
தலைவர் ஸ்டாலின் விட்டு ஆள் இல்லை.
திரும்ப நல்லா பண்ணுறாரு.
எடப்பாடி தான் சொல்லுவேன்.
எடப்பாடி
கண்டிப்பாக ஸ்டாலின் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
மு.க.
ஸ்டாலின் இன்னைக்கு ஓகே.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான்.
annamalai, annamalai, annamalai.
annamalai.
நாங்களாம் கோயம்புத்தூர் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம்.
உங்க தொகுதியில தான் நிற்கிறாரு இப்போ.
ஆனால் எனக்கு ஊர் கோயம்புத்தூர். நாங்கள் போகிறோம் அங்கே கொஞ்ச நாளில். இப்போ போய் பார்க்கணும், annamalai வரும்போதெல்லாம் போய் பார்க்கணும்னு அவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கேன். பெரிய ஃபேன் தான், பெரிய பெரிய ஃபேன்.
யாரையும் என்னால் சொல்ல முடியாதுங்க.
சரிங்க.
எங்களுக்கு யார் சோறு போடுறாங்களோ அவங்களாம் சொல்ல முடியாது. எனக்கு சோறு போடுறத வந்து இந்த கட்சி உசிதை இப்போ கொடுத்துட்டு போனார் இல்லை 20 ரூபா, அவரை மாதிரி ஆள் தான் எனக்கு சோறு போடுற ஆள். எனக்கு எந்த அரசாங்கமும் சோறு போடல.
எனக்கு annamalai ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து வெல் எஜுகேட்டட். அவர் வந்து அவரோட போலீஸ் ட்ராக் ரெக்கார்டு வந்து பார்க்கும்போது அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்ல செயல்பாடு. அண்ட் இங்கேயுமே வந்து அவர் வந்து மீடியாவில் ஹேண்டில் பண்ணுற விதமாக இருக்கட்டும், அவர் வந்து எவ்வளோ ஃபேக்ட்ஸ் எடுத்து வைக்கிறாரு, எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு படித்தவர் வந்து நமக்கு சிஎம்மாக வந்தாருன்னா ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும் அப்படின்னு அதனால தான் வந்து annamalai ஆதரிக்கிறோம்.
சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.